யோக்கியமானவர்கள் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்ல வரேன். அவன் வந்து நம்மள வந்து எதுக்குறான்னா தெரியும். திட்டினாலும் எது எதிர்த்தாலும் எது இருந்தாலும் நேரடியாகவே நம்மளை வந்து மோதுவாங்க பிராமணர்கள். திராவிடம் பிராமணத்தை எதுக்குற மாதிரி நம்மளை அழிப்பான். ஆனா குறிப்பா இவன் பிராமணர்கள் கூட தமிழ் பிராமணர்கள் இருக்காங்கல்ல,
ம்.
தாய்மொழி தமிழை கொண்டவங்க. தாய்மொழி சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதுவாங்களே ஒழிஞ்சு பொருள் தெரியாது அவங்களுக்கு.
ஆமா. ம்.
வீட்டுல பேசுறது தாய்மொழி தமிழ் தான் பேசுவாங்க.
ஓகே.
இந்த பிராமணர்களை தான் திராவிடம் ரொம்ப கடுமையா சாடும்.
ம்.
தெலுங்கு பிராமணர்களையோ கன்னட பிராமணர்களையோ குஜராத்தி பிராமணர்களையோ கேரள பிராமணர்களையோ அரவணைச்சிக்கும்.
ஓகே.
இந்தியாவில் மற்ற எந்த மொழி வழி தேசிய பிராமணர்களையும் தமிழ் எப்படி தமிழம் பிடிக்காதோ அப்படி தமிழ் பிராமணர்களை இவங்களுக்கு பிடிக்காது.
ம்.
அப்ப இவர் சேகர் பாபு என்ன பண்றாரு, நேற்றைய நிகழ்வுக்கு சிருங்கேரி சங்கர மடத்துல இருந்து பிராமணர்கள் வராங்க.
ம்.
திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் என்ன தொடர்பு?
ஓகே.
வந்த பிராமணர்கள் கன்னியாகுமரி கோயில் உள்ள போறாங்க. அங்க இருக்கிற பிராமணர்கள் தமிழ் பிராமணர்கள் கருவறைக்குள்ள நுழையக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. இப்ப இதுக்கு காவல்துறை உடந்தையா இருக்கு.